வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசு பள்ளி நாயகன் அன்பிலாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கட்சியையும் கடந்து கல்வி வளர்ச்சி, பள்ளிகளின் தரம், மாணவ மாணவிகளின் நலனுக்காக பல ஆக்கப்பூர்வ செயல்களை செய்தவர் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். வருடத்திற்கு வருடம் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க அசுர வேகத்தில் பணிகளை முடக்கிவிட்டு சாதித்தவர். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி திறமையான மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறார். உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் சதவீதத்தை தேசிய சராசரியை விட நாற்பத்தி ஆறு சதவீதம் அதிகமாக்கியதற்கு முக்கிய பங்காற்றியவர். இன்னும் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் மகேஷ் பொய்யாமொழி என்கிற ஒற்றை மனிதனால் சாதிக்க முடிந்த சாதனைகள். வாழ்த்துக்களுடன் கே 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 கார்த்திக், திருச்சி மாமன்ற உறுப்பினர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், திருச்சி தெற்கு மாவட்டம். கலாம் குரல் செய்திகள் வாசிப்பது கீதா. திருச்சி திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் அறக்கட்டளை மற்றும் அப்போலோ மருத்துவமனை இணைந்து நடத்தும் மருத்துவ முகாம். திருவெறும்பூர் தொகுதியில் மக்களுக்காக அன்பில் அறக்கட்டளை அப்போலோ மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் திருவெறும்பூர் காட்டூர் பகுதியில் அமைந்துள்ள செல்வம் மகால் கீழே அம்பிகாபுரம் திருமண மண்டபத்தில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அண்ணா நகர், ரயில் நகர், நேருஜி நகர், காமராஜ் நகர், காட்டூர், அம்பிகாபுரம், தகேஸ்வரி நகர், மிலிட்ரி காலனி ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பயன்பெற்றனர். முகாமில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு, இரத்த அழுத்தம் சரிபார்த்தல், இசிஜி எடுத்தல், நுரையீரல் பரிசோதனை நடைபெறுகிறது. பொது மருத்துவர் ஆலோசனை வழங்கப்படுகிறது. முகாமில் அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு முதலுதவி பெட்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர கழக செயலாளர் மு மதிவாணன், பகுதி கழக செயலாளர் நீலமேகம், மாமன்ற உறுப்பினர் கே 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 கார்த்திக், மருத்துவர்கள் சுரேஷ், தமிழரசன், வட்டக்கழக செயலாளர்கள் ஆனந்த், சுரேஷ், விஸ்வநாதன், தவசீலன், தமிழ்மணி, மன்சூர், முருகானந்தம், கார்த்திக் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அறிந்து கொள்வதற்காக. சாதாரண காய்ச்சல் தானே, சாதாரண இருமல் தானே, ஒரு சாதாரண சின்ன கட்டி தானே, சும்மா கண்ணில் எப்போ இருக்கிற அந்த வலி தானே என்று இருந்துடாம நாம் அதை பரிசோதனை செய்து கொண்டோம்னா அது பின்புலம் ஏதாவது இருக்கிறதா என்று கண்டு அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு என்று சொன்னால் அதை சார்ந்து அதை சரி செய்வதற்காக தான் இது போன்ற மருத்துவ முகாம். மருத்துவ முகாம் என்று சொல்வதை காட்டிலும் நம் உடல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய திருவெறும்பூர் தொகுதியில் எட்டாவது முகாமாக இந்த முகாமை என்னுடைய தாத்தா புரவலர் அன்பில் அவருடைய அறக்கட்டளையின் பெயரில் நான் நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இதுல இந்த எட்டு முகாம்கள் எங்களோடு பணியாற்றியிருக்கின்ற நம்முடைய இயக்கத்துடைய மருத்துவமனையாக இருந்தாலும், அப்போலோவை சார்ந்திருக்கின்ற டாக்டர்ஸாக ஐ ஃபவுண்டேஷன் சார்ந்திருக்கிற ஸ்டாஃப், டாக்டர்ஸ், அவங்க அனைவருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்களுடைய அழைப்பை ஏற்று உடனடியாக இங்கே வந்து எங்களுடைய தொகுதி மக்களுக்கான இந்த பரிசோதனை செய்திட வேண்டும் என்று அவர்களும் ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு வருகை தந்திருக்கின்ற இந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பொதுமக்கள் கொஞ்சம் பொறுமை காத்து முழுமையாக உங்கள் உடல் சார்ந்த அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் சென்றிட வேண்டும் என்பதை மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதை முதல்ல நாம் இருக்கணும். நாம் வந்து நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு தூணாக இருந்திட வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற மருத்துவ முகாம்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக என்னுடைய மருத்துவ சங்கத்தின் அனைத்து மருத்துவர்களுக்கும், மாநகர செயலாளர் நம்முடைய கோட்ட தலைவர் மதிவாணன், வருகை தந்திருக்கின்ற நம்முடைய
Kalaam Kural செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.